இன்னும் என் புள்ளைய காணுமே.
அது எங்க ஊரை சுத்திக்கிட்டு எவனோட மல்லு கட்டிக்கிட்டு தெரியுதோ?
சும்மா என் புள்ளைய பத்தி குறை சொல்லாதீங்கம்மா. அவன் ஒண்ணும் ஊர் சுத்த போயிருக்க மாட்டான், கோயிலுக்கு தான் போயிருப்பான்.
உன் பையனை பத்தி குறை சொன்னா தான் உனக்கு கோபம் பொத்துக்கிட்டு வந்துருமே.
கரெக்டா சொன்னீங்கம்மா, கோயிலுக்கு தான் போயிட்டு வந்தேன்.
இப்போ அது நம்புறீங்களா? அவன் கோயிலுக்கு தான் போயிட்டு வந்திருக்கான்.
இந்தாங்க பாட்டி கோயில் பிரசாதம்.
இது கோயில்ல இருந்து எடுத்துட்டு வந்த பிரசாதம் மாதிரி தெரியலையே, சந்தை கடையில மொத்தமா வாங்கி வச்சிருந்து எடுத்து கொடுக்குற பிரசாதம் மாதிரி தெரியுது.
லொல்லு பாட்டி.
போட.
இந்தாங்கம்மா பிரசாதம்.
நில்லுடா, நீ கோயிலுக்கு போலன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அம்மா இருந்தாங்களேன்னு பேசாம இருந்தேன். ஏண்டா இப்படி எல்லாம் பண்ற? போய் படி.
பெரியப்பா கொஞ்சம் வண்டி நிறுத்துங்க.
எதுக்கு நீ நிறுத்த சொன்ன?
குமரேச அம்மா கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன்.
முத முதல்ல புருஷன் வீட்டுக்கு வாழ போற நீ இந்த வாழ வீட்டுக்கிட்ட போய் சொல்லிட்டு போறேங்கிறியே.
குமரேச அம்மா உனக்கு என்ன துரோகம் பண்ணாங்க? ஏன் இப்படி பேசுற?
போடி பொழப்பு கிட்டவள, வேலையை பாப்பியா? நீங்க வண்டி எடுங்க.
இப்படிதாம்மா உன்னை பத்தி யாராவது ஏதேதோ பேசிடுறாங்க. எப்படிம்மா என்னால படிக்க முடியும்?
என் இனிய பிளஸ் டூ மக்களே,
இந்த பள்ளியின் மூத்த உறுப்பினர், சொல்லின் சூத்திரதாரி திரு சுந்தரமூர்த்தி அவர்கள் இப்பொழுது உங்கள் முன் உரையாற்றுவார். சுந்தரமூர்த்தி அவர்களே, உரையாற்றும்.
வணக்கம் ladies and gentle.
Excuse me, please sit down. அடி பெண்ணே, உன் பெயர் என்ன?
கருப்பாயி.
உன் வீட்டின் தொழில்?
எண்ணெய் ஆட்டுதல்.
அப்படின்னா
செக்காட்டுறது.
அதான் உன் மூஞ்சிலே தெரியுதே, உக்காரு. ஒரு ஃபிகரும் தெரியலையே.
அடியே பெண்ணே, உனது பெயர் என்ன?
சிந்து.
உனது குலத்தொழில்?
பால் பண்ண வச்சிருக்கோம்.
பார்த்தாலே தெரியுது. சிந்தாம கர்மா அலம்பாத.
என்ன சாணி தட்டுறதும் பால் பண்ண வச்சிருக்கிறதுமா வந்து மாட்டுத. இந்த வருஷம் பாஸ் பண்ண மாதிரி தான்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம்டா.
வணக்கம் சார்.
வணக்கம்டா.
வணக்கம் சார்.
வணக்கம்டா. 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 வணக்கம்டா.
வணக்கம் சார். வணக்கம்
வணக்கம்டா. வணக்கம்டா.
வணக்கம்.
வணக்கம்டா. எங்கேயோ கேட்ட குரல் மாதிரி இருக்க. ஐயோ அம்மனார தெய்வமே, கீழே விழுந்து வணங்கினா ரொம்ப நேரம் ஆகும் எந்திரிக்கிறதுக்கு. அதான் டேபிள்லயே வணங்க. நீங்களா எந்திரிச்சு உட்காந்துட்டீங்க. எப்போ வந்தீங்க?
இது என் பொண்ணு, பட்டணத்துல இருந்து வந்திருக்கா.
ஓஹோ, வரட்டுமே.
இனிமே இங்கதான் படிப்பா.
பாவம்.
ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா உனக்கு தான் கேட்டு தெரிஞ்சுக்க.
யாருக்கு? வாமா,
இது நம்ம ஸ்கூலுமா, உன் இஷ்டப்பட்ட இடத்துல போய் உட்காந்துக்க.
இன்னைக்கு யார் குளிச்சுட்டு வந்திருக்கிறது? அங்க போய் உட்காருமா.
பட்டணத்துல படிச்சுட்டு லீவுக்கு வந்தவ இப்ப என்னடான்னா நம்ம ஸ்கூல்லயே சேர்ந்து படிக்க ஆரம்பிச்சிட்டா. எல்லாம் இந்த குமரேசனால வந்த பிரச்சனை. இவன் இன்னைக்கு அவளை வம்பு பண்ணாம இருந்திருந்தா அவ பட்டணத்துக்கே போய் சேர்ந்திருப்பா.
அவ பென்சில் சீவலடா, நம்ம கழுத்த சீவுற மாதிரியே இருந்துச்சு. அற வாங்கினமா தொடச்சமான்னு இருக்கணும். இவர் பெரிய ஆம்பளை நினப்பு. இன்னும் என்னென்ன நடக்க போகுதோ. ஏன்டா இந்த மாதிரி பண்ற?
உன்னோட பெரிய தொல்லடா.
இங்கேயே தங்கி படிக்கணும்னு தான்டா அவளை நான் டீஸ் பண்ணேன். டேய், அவ திமிரு பிடிச்சவன்னு எனக்கு நல்லா தெரியும்டா. அவகிட்ட எனக்கு பிடிச்சதே அவளோட அந்த திமிரு ஒண்ணுதான்டா. அடக்க முடியாத ஜல்லிக்கட்டு மாட்டையும் அடக்கி காட்டுறவன் தான்டா இந்த குமரேசன். அவ திரும்பி பார்க்கும்போது சொர்க்கத்தையே பார்த்தது மாதிரி எப்படி இருந்தா தெரியுமா? அந்த தேவதை நடந்து வரும்போது அப்படியே கண்ணு கொட்டாம பாத்துக்கிட்டே இருக்கலாம்டா. அவ சிரிக்கும் போது எப்படி இருப்பா தெரியுமா? உண்மையிலேயே சின்சியரா அவளை நான் லவ் பண்றேன்டா.
ஐயோ, குருக்கள் காதலிக்கிறாரு, குருக்கள் காதலிக்கிறாரு, குருக்கள் காதலிக்கிறார்.
டேய் அபிஷ்டு, காதலிக்கலடா, மந்திரிச்சு இருக்கேன்.
மந்திரிச்சுட்டு இருக்கேடா. இதத்தான் நாங்க எங்க ஊர்ல காதலிக்கிறதுன்னு சொல்லுவோம். ரொம்ப அழக்கூடாது.
வேண்டாங்க, யாராவது வர போறாங்க.
யார் வர போறா?
சொன்னா கேளுங்க.
யார்?
சாமி கும்பிட்டு இருக்கீங்களா? கும்பிடுங்க கும்பிடுங்க, நல்லா கும்பிடுங்க.
என்ன போன திரும்பி வர்றேன்?
எவ்வளவு நேரமா சாமி கும்பிடுறீங்க?
ஒரு மணி நேரமா.
ஒரு மணி நேரமாவா? நான் ஒரு பத்து நிமிஷம் கும்பிட்டு மறைஞ்சு கும்பிட போயிட்டாங்க.
சோ
இந்த கிளாஸ் நீங்களே நடத்துங்க டீச்சர்.
ஏமா அப்படியெல்லாம் சொல்றீங்க?
அந்த அருவ வாத்தியார் வந்து அறுத்துக்கிட்டே இருப்பார் டீச்சர்.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுமா, ஆசிரியர்னா தெய்வம் மாதிரி. வரட்டுமா?
அதுக்குள்ள முடிச்சிட்டீங்களா? ஏய் ஸ்டூடெண்ட்ஸ், என்னை பத்தி அருமையான வாத்தியார் அப்படின்னு ஒரு தப்பான பேச்சு அடிபடுது, திருத்திக்கங்க. அருமையான வாத்தியார். நான் எதையுமே எந்த பாடத்தையுமே தெளிவா இருக்கக்கூடிய சுபாவம் உள்ளவன். கேட்டுக்கங்க. இப்ப நான் எடுக்கக்கூடிய சப்ஜெக்ட் மனித உறுப்புகள். மனிதனுக்கு சாதாரணமாக இரண்டு கைகள் உண்டு. ஒன்று வலது கை, இன்னொன்று இடது கை. இது அம்பலார் கை. உட்காருங்க. சோ இடது கை எந்த பக்கத்துல இருக்குங்கிறது உங்களுக்கு டவுட் வரலாம். இது ஈஸி, நான் அதை உங்களுக்கு சொல்லித்தரேன், வேற யாருக்கும் தெரிய வேண்டாம்.
ஐயோ அறுக்கிறாரே.
வலதுபுறம் இருப்பதுதான் வலது கை, இடதுபுறம் இருப்பதுதான் இடது கை. வலக்கையும் இடக்கையும் இணைந்தால் இணைந்த கைகள். என்ன என்ன என்னப்பா ஒரு டைப்பா பாக்குறீங்க? ஏய் ஏய்,
பட்டு, உனக்கு போன் வந்திருக்கு.
என்னடா அட்டண்டர் வேலையை நீ பாக்குற?
நீயாவது ஒழுங்கா செய்யுமா? ஆமா, நீ எது சம்பந்தமா பாடம் எடுக்கிற?
உடல் உறுப்புகள்.
உடல் உறுப்பு சம்பந்தமா நீ எடுக்கிற.
டெலிபோன்ல மணி ஆர்டர் வந்திருக்குமோ?
மனிதனுக்கு தேவை இடது கண் வலது கண், இடது மூளை வலது மூளை, இடது கை வலது கை. இடது கை வந்து இடதுபுறமாக தான் இருக்கும், வலது கை வந்து வலதுபுறமாக தான் இருக்கும்.
ஐயோ,
சார், இந்த வாலிப காதலை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
<laughs> செடியில இருக்கிற பூவை கிள்ளிட்டா பூ வாடிடும், ஆனா செடி வாடாது. அதுதான் உண்மையான காதல்.
இந்த ஒரு தலை காதலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நாய் வால் ஆட்டலாம், ஆனா வால் நாய் ஆட்டக்கூடாது. அதுதான் ஒருதலை காதல்.
அடடா, என்ன தத்துவம்!
கண்ணால மூக்க பார்க்கலாம், ஆனா மூக்கால கண்ணை பார்க்க முடியாது. அதுதான் காதல். கையால காலை தொடலாம், ஆனா காலால கைய தொட முடியாது. அதுதான் காதல். அரிப்பு வந்தா புவா, புவா சொரிஞ்சுக்கலாம், ஆனா சொறி வந்தா அரிச்சுக்க முடியாது. நான் ஒரு ராசி இல்ல.
ஐயோ, போங்க சார், போங்க சார்.
என்ன விட்டலாச்சாரியார் படம் மாதிரி எவனையும் காணோம்.
ரஞ்சிதா, எதுக்காக என்ன வர சொன்னீங்க?
கல்யாணம் பண்ணி புள்ள பெத்துக்கலாம் தான்.
இப்பவே வா.
பொறுக்கி ராஸ்கல், நீ கெட்ட கெட்டுக்கு உனக்கு அம்மனார் பொண்ணு கேக்குதா? எங்க அப்பாக்குன்னு ஒரு தனி அரசாங்கமே இருக்கு தெரியுமா? பிச்சுடுவேன் பிச்சி. நான் இந்த ஸ்கூல்ல எதுக்கு தெரியுமா சேர்ந்தேன்? ஒண்ணு ஒழிச்சு கட்டத்தான். இதான் கண்ண ஆரம்பம். போக போக பாரு. வழக்கமா பொம்பளைங்க தான் பூ வச்சுப்பாங்க. என்கிட்ட ரெண்டு பூ இருக்கு. ஒண்ணு எனக்கு போதும், இன்னொன்னு நீ வச்சுக்க. வாய்க்கா கண்ணா, வாய்க்க. ம், வரட்டுமா? Be careful.
டேய், என்னன்னு சொல்லிடா பூவை கொடுத்தா?
கமலஹாசன் சின்ன வயசுல சினிமாவுல நடிக்க வந்த மூஞ்சி மாதிரி என் மூஞ்சி வழு வழுன்னு இருக்குன்னு சொல்லி தந்தாடா.
வேற என்னடா சொன்னா?
ஹனிமூனை காஷ்மீர்ல வச்சுக்கலாமா இல்ல பஞ்சாப்ல வச்சுக்கலாமான்னு கேட்டா, இந்த பஞ்சாப்ல சண்டை கலவரம் எல்லாம் நடக்குது இல்லையா, அதனால அந்தமான்ல வச்சுக்கலாம்னு சொல்லிட்டேன். ஏன்னா அந்த மான் இந்த மானுக்கு தாண்டா சொந்தம்.
டேய் குமரேசா, உனக்கு இன்னைக்கு தான்டா பூ கொடுத்தா, எனக்கு நேத்திக்கே கொடுத்துட்டாடா.
எனக்கு வந்தனக்க அடுத்துட்டாடா.
எனக்கு முந்தானத்தே பூவை கொடுத்துட்டாடா.
பையன் நல்லா தூங்குறான், இன்னைக்கு உயில எடுத்துட வேண்டியதுதான்.
மாமா, முதல்ல வேலை, அப்புறம் உயில்.
சரி மாப்பிள்ள, மழை பெஞ்சுதே, ட்ரெங்கு பட்டி ஓட்டையா இருக்கே, உயில் நனைஞ்சிருமோன்னு போத்த வந்தேன்.
அதுக்கு நான் போத்திக்கிறேன், நீங்க போய் அத்தைக்கு போத்துங்க. அத்தைக்கு சீக்கு வந்தா என்னால பொறுத்துக்கவே முடியாது.
அட பாவி, கெடுத்துட்டானே.